ஓம் அங்கயற்கண்ணம்மையே போற்றி.
மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் முத்தப் பருவம் சிறு குறிப்பு Introduction.
பிள்ளைத்தமிழில் ஐந்தாம் பகுதியாக அமைந்த பருவம் முத்தப் பருவம் ஆகும். முத்தப் பருவம் குழந்தையின் 11ஆம் மாதத்தில் நிகழ்வதாகும். குழந்தை முத்தம் தருமாறு தாய், தந்தை முதலியோர் வேண்டுதல் முத்தப் பருவம். இந்த பகுதியில் குமரகுருபரர் மேகத்தினின்று விழும் முத்தமும், கரும்பின் கணுவில் தெறித்த முத்தமும்,
செந்தாமரை வெளியில் சிந்து முத்தமும், சங்கும் கமுகும் தந்த முத்தமும், மூங்கில் கணுவின் வெடித்த முத்தமும், யானைத் தந்தத்தின் வந்த முத்தமும் அருமையான முத்தங்களேயாயினும், நின் செங்கனி வாய்த் திரு முத்தத்தில் ஒரு முத்தத்திற்கு இணையாகாது என்று குழந்தை மீனாட்சியம்மையின் முத்தத்தின் அருமை பற்றி கூறுகின்றார்.
மேலும் குழந்தை மீனாட்சியம்மையின் மகத்துவத்தைப் பற்றியும், குழந்தை மீனாட்சியம்மையின் அழகு பற்றியும், கூடல் மாநகரின் அழகு பற்றியும், மதுரை நகர வயல்களின் அழகு பற்றியும், கொடி மற்றும் சக்கரத்தின் அழகு பற்றியும், மதுரையின் மரங்கள் மற்றும் முரசு பற்றியும் விவரிக்கிறார். ஒவ்வொரு பாடல் முடிவிலும் முத்தம் தருக என்று வேண்டுகிறார்.
Muthap Paruvam means requesting the baby goddess to bestow us divine kiss. In Pillai Tamil, this part is normally written when the age of the child is about 11 months. In this part Kumaraguruparar describes the greatness of the baby goddess, the beauty of the baby goddess, the beauty of divine Kudal city, the fields of Madurai city, the flag and the wheel of the goddess, the trees and drums of Madurai, and praise the goddess. At the end of every song, Kumaraguruparar prays to the baby goddess to bestow us her divine kiss.